எனக்கு பெருசாக அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தது இல்லை விஜய் அண்ணா அரசியலுக்கு வர வரைக்கும். ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு மாற்றம் கொண்டு வருவார், ஏதாச்சும் இந்த மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால் நான் என்னோடய அரசியல் ஸ்டாண்ட் வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி எப்படி பின்னாடி எப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். அதுக்கு முன்னாடி அன்கண்டிஷ்னலாக வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். சோசியல் மீடியாவில் எத்தனை பேர் கூட அவருக்காக சண்டை போட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து அவரை தலைவன் அண்ணா அப்படி தான் கூப்பிடுவேன். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறது கூட வந்து மேபி அவருக்கு போய் அவர் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணுறேன். அவர் ஆனால் நீங்கள் வந்து அந்த கரூர் இன்சிடெண்ட்டில் பண்ணதே வந்து ரொம்ப சரியில்லைண்ணா. நான் உங்களுக்கு விஜய் அண்ணாக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா அங்கே வந்து செத்தவங்க எல்லாருமே வந்து உங்களை ஒரு கட்சி தலைவனாக பார்க்க வரல. நீங்கள் அதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே உங்களை அண்ணன், என் பையன், என் பிள்ளைக்கு தாய்மாமன் இப்படி தான் சொல்லுவாங்க. நான் நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கேன். உங்களை வந்து ஒரு தலைவராக வந்து பார்க்க வரல, அவங்க எல்லாருமே உங்களை வந்து அவங்க குடும்பத்தில் ஒருத்தனாக தான் பார்க்க வந்தாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஒருத்தவங்க அவங்க ஃபேமிலியில் ஒருத்தவங்களை இழந்திருக்கும் போது அதுக்கு நீங்கள் எவ்வளோ ட்ரிகராக இருக்கணும், எவ்வளோ ரியாக்ட் பண்ணியிருக்கணும்னா தேர்ட் டே பொறுமையாக வீடியோ ரிலீஸ் பண்ணுறீங்க. அது எனக்கு புரியுது, நீங்கள் டீசெண்ட் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. பட் உயிருக்கு மேலே என்ன இருக்குது சொல்லுங்கள்? உயிரே போயிடுச்சு. பணம் கொடுத்தீங்க எல்லாம் சரிதான், பட் உயிருக்கு மேலே என்ன இருக்குது? நான் விஜய் எனக்கு ஆப்போஸாக இல்லை, பட் அவருக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதெல்லாம் வந்து நான் சொல்லணும்னு தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். என் ஃபேமிலியில் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா சத்தியமாக என் லைஃப்பில் பாலிடிக்ஸ் பக்கம் திரும்பி பார்க்கக்கூட மாட்டேன். பட் அந்த மக்கள் ஸ்டில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் அதை எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமாச்சும் பண்ணியிருக்கணும், ஒரு அக்ரெசிவாக பேசியிருக்கணும். இதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன ஏதுன்னு ஓப்பனாக பேசியிருக்கணும். நீங்கள் எதுக்கு பயப்படணும்? உங்கள் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் எதுக்கு பயப்படணும்? ஒரு பொறுமையாக பேசணும். மக்கள் சரியாக தான் சொல்கிறாங்கன்னு சொல்லணும். நான் அங்கேயே ஸ்டெப் பேக் ஆகிட்டேன் உங்கள் வீடியோ பார்த்துட்டு. பாலிஷ்டாக பேசுகிறீங்க, நீங்கள் பாலிஷ்டாக பேச வேண்டிய அவசியமே இல்லை. நான் உயிரே போயிடுச்சு, அதுக்கு மேலே பாலிஷ்டாக பேசி என்ன போகுது சொல்லுங்கள்? உங்களை பார்க்க ஆசாசியாக வந்தவங்க செத்து போயிட்டாங்க, அங்கே பாலிஷ்டாக பேசி என்ன நடக்க போகுது? உங்கள்கிட்ட உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே உங்களை வந்து என்ன சொல்லி நம்ப வச்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பட் வந்து உங்ககிட்ட நிஜமாலுமே உங்கள் கட்சியில் அந்த அளவுக்கு கட்டமைப்பு இல்லைன்னா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, மாவட்ட தலைவர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. எதுக்கு ஓடி ஒளியணும்? நம்ம மேலே தப்பு தப்பு இல்லைங்கிறது என்ன? இதுவே ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே இருந்தால் அப்படி ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நேராக போய் ஸ்டேஷனில் நின்றுருப்பாங்க. அதுதான் புதுசாக இருக்கிறவங்களுக்கும் பழைய கட்சிக்கும் இருக்க வித்தியாசம்.
அப்போ அந்த ஒரு அந்த பிரச்சனைக்கு ஓடி ஒளிஞ்சுக்கிறவங்கள வச்சுட்டு தான் அரசியல் பண்ண போகிறீங்களா? ஒரு சர்க்கஸில் சிங்கத்தை கொண்டாந்து காட்டுற மாதிரி மக்கள் முன்னாடி உங்களை காட்டிட்டு காட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் உங்களுக்கு தெரியுது. மற்றபடி இங்கே உங்கள் கட்சியில் ஒரு பெரிய கட்டமைப்போ எதுவுமே கிடையாது. இதை வச்சுட்டு நீங்கள் ஜெயிச்சிட முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நினச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப தப்பு. ஐ மீன், ஒரு சாதாரண மனுஷனை வெளியிருந்து பார்க்குறேன், எனக்கு இது நல்லா தெளிவாக தெரியுதுன்னு. எப்படி தெரியுதுன்னா, டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க நேராக ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும். அதாவது டிஎம்கேவோட எதிர்ப்பு வாக்கு எல்லாமே ஏடிஎம்கேக்கு தான் போய் விழுவும். ஏடிஎம்கே டீசெண்டாக ஜெயிச்சிருவாங்க. இந்த டைம் என்ன ஆகும் அப்படின்னா, டிஎம்கேக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பட் அந்த ஆப்போசிட்டாக இருக்க மெஜாரிட்டி ஓட்டு உங்களுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் ஸ்கேட்டர் ஆகும். இந்த டைமில் என்ன ஆகும்னா, டிஎம்கே ஜெயிச்ச ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா டிஎம்கேவோட ஓட்டு உங் ஓட்டு போடணும்னு நினைக்கிறவன் அதுக்கு தான் போடுவான். எனக்கு ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறவன் தான் ஏடிஎம்கேக்கு போடுவான். இப்போ என்ன ஆகும், அந்த ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க ஓட்டு தான் நீங்கள் பிரிக்கிறீங்க. பிரித்து என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அவரும் ஜெயிக்க மாட்டார், நீங்களும் ஜெயிக்க மாட்டீங்க. கடைசியில் டிஎம்கே தான் மறுபடியும் வரப்போகுது. அதுதான் நடக்கும். இது இது எனக்கு ஒரு லேமேன் பர்ஸ்பெக்டிவ்ல நான் வெளியிருந்து பார்க்குறேன், எனக்கே நல்லா தெரியுது, நான் ஓப்பனாக தெரியுது, கடைசியில் டிஎம்கே தான் ஜெயிக்கும் நீங்கள் தனியாக நின்னீங்க அப்படின்னா. சரிங்களா? சர்க்கார் படத்தில் வர மாதிரி கடைசியாக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி எல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு. ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் பழைய கட்சிங்க, எவ்வளோ பார்த்துருப்பாங்க, எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. தனியாக நின்று எப்படி உங்களை உங்களை யார் இவ்வளோ நம்ப வைக்கிறாங்க? இல்லை உங்களுக்கு அது புரியுதா புரியலையான்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு வந்து இன்னுமே உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஒரு பவரில் வரணும். நீங்கள் பவரில் வரணும்னா உங்களுக்கு இருக்க ஒரே வழி ஏடிஎம்கே கூட போகிற அலைஸ் வைக்கிறது மட்டும்தான். அவங்க கூட அலைஸ் வச்சு நீங்கள் டிமாண்ட் பண்ணுற சீட்டை அவங்க கொடுப்பாங்க. இதுதான் உண்மை. அவங்களுக்கும் நீங்கள் வேணும். நீங்கள் டிமாண்ட் பண்ணுற சீட்டை ஏடிஎம்கே உங்களுக்கு தருவாங்க. அந்த சீட்டை வாங்கி தாராளமாக டெபுட்டி சிஎம் கூட நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட் எலெக்ஷன்லேயே டெபுட்டி சிஎம் நீங்கள் யாரானே ஆக முடியும். உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவ்வளோ மக்கள் உங்கள் பின்னாடி நிற்கிறாங்க. நான் டிவிகே மெம்பர் தான், இப்போவும் நான் டிவிகே மெம்பர் தான், சரிங்களா? பட் இப்போ வெளியே நடக்கிற பாலிடிக்ஸ் எல்லாம் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் தனியாக ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ரெண்டு சீட்டு ஜெயிப்பீங்க. நீங்கள் நிற்கிற தொகுதியில், செங்கோட்டையன் நிற்கிற தொகுதியில். நான் ஈரோடு தான் எனக்கு தெரியும், செங்கோட்டையன் ஜெயிச்சிருப்பார் கோபியில், சரிங்களா? அவரை தோக்கடிக்க முடியாது. நீங்கள் எங்கே நின்னாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தனியாக நின்னா இந்த ரெண்டு சீட்டு தானே ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஏடிஎம்கே ஒரு சில சீட்டு ஜெயி ஜெயிப்பாங்க, திருப்பி டிஎம்கே தான் ஆட்சிக்கு வந்துடும். இதை நீங்கள் பிரித்து நின்னீங்கன்னா இதுதான் நடக்கும் தமிழ்நாட்டில். தயவு செஞ்சு அதை நடக்க விடாதீங்க.
அரசியல் அரசியல் எதிரி தான் உங்களுக்கு பிரச்சனை. கொள்கை எதிரி பாஜக பாஜகன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் வைக்காமல் இருந்து மக்களை மறுபடியும் பாலங்கலத்தில் தள்ளி விட்டுறாதீங்க. நீங்கள் நீங்கள் இப்போ கட்சி ஆரம்பிக்கலைன்னா கூட அடுத்தது ஏடிஎம்கே வந்திருப்பாங்க. நீங்கள் இப்போ கட்சி ஆரம்பித்ததுனால ஏடிஎம்கே வர்றதுக்கான வாய்ப்பே மங்கிருச்சு. எல்லா எதிர்ப்பு ஓட்டும் உங்களுக்கு விழும், உங்களுக்கு இல்லை ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கேட்டராகவும் எட் இப்போ டிஎம்கே ஆதரவாளர் ஓட்டு அவருக்கு மட்டும்தான் விழும். இப்படி தான் நடக்க போகுது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. இது நீங்கள் புரிஞ்சுக்காமல் இப்படி இருந்தீங்கன்னா உப்புமா ஹாஸ்டல் கதை தான் ஆகும். சரிங்களா? ஒரு ஹாஸ்டலில் ரெகுலராக உப்புமா போட்டுட்டு இருக்கும்போது எல்லோரும் சேர்ந்து அது வேண்டாம்னு எழுதி கொடுத்தாங்களாம். சரி, யாருக்கெல்லாம் உப்புமா வேணாம் ஓட்டு போடுங்க என்னென்ன வேணும்னு கேட்கும்போது ஒரு இருபது சதவீதம் பேர் எனக்கு உப்புமா மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டாங்க. இருபத்தஞ்சி சதவீதம் பேர் உப்புமா மட்டும் வேணும்னு ஓட்டு போட்டாங்க. அப்புறம் இருபது சதவீதம் பேர் கிச்சடி, இருபது சதவீதம் இட்லி, இருபது சதவீதம் பொங்கல், பதினஞ்சு சதவீதம் பூதின்னு போட்டாங்க. இப்போ மெஜாரிட்டி என்னாச்சு? உப்புமா இருபத்தஞ்சி சதவீதம் கேட்டது தான் மெஜாரிட்டி ஆகிடுச்சு. எனக்கு இதுவே போதும்னு கேட்டது மெஜாரிட்டி ஆயிடுச்சு. மற்ற எழுபத்தஞ்சு சதவீதம் பேரும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு பிரித்ததுனால அந்த இருபத்தஞ்சி சதவீதம் பேர் அந்த எழுபத்தஞ்சி சதவீதத்தோட தலையெழுத்தை நிர்ணயிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை தான் இங்கே நடக்கும். உப்புமா ஹாஸ்டல் கதை தான் ஆகும். அந்த இருபத்தஞ்சி சதவீதம் பேர் எனக்கு உப்புமா மட்டும் வேணும்னு ஓட்டு போட்டான்ல, அவன் மெஜாரிட்டி ஆகிட்டான். இந்த எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் பிரித்து பிரித்து ஓட்டு ஓட்டு வீணாக போச்சு. அப்படி மொத்த மக்களுடைய அடுத்த அஞ்சு வருஷம் தலையெழுத்தும் வீணாக போயிடும். நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ஏடிஎம்கே கூட அலைஸ் வைங்க. பிஜேபி கொள்கை எதிரி கொள்கை எதிரின்ட்டு மக்களை மறுபடியும் பாலங்கலத்தில் தள்ளிடாதீங்க. என்னுடைய ஒரே வேண்டுகோள் உங்களுக்கு அதுதான். சரிங்களா? உங்களை வந்து உங்கள் வீட்டுக்கும் என் வீட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். நான் ஓஎம்ஆரில் தான் இருக்கேன், உங்கள் வீட்டுக்கு ஜஸ்ட் பிஹைண்ட். பட் உங்களை பார்த்து என்னால் பேச முடியாது. மேபி இன்டர்நெட்டில் இந்த மாதிரி வீடியோ போட்டால் எப்படியாச்சும் அது உங்கள் கண்ணுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு பேராசையில் தான் இந்த வீடியோ கூட நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் சொல்கிறது தான் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். பட் அதுக்கு கூட நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு என்ஜிகே படத்தில் இருக்க டைலாக்கு நீங்கள் யோசிச்சு நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். சூர்யா தனியாக கட்சி ஆரம்பிச்சிருப்பார். ஆனால் கடைசியாக அவர் வந்து ஒரு இருக்கிற கட்சிக்கே தலைவனாக போயிட்டு இருப்பார். ஒரு பேட்டியில் ஒருத்தர் சொல்லுவாங்க, அதுதாங்க நிசப்தம். தனியாக கட்சி ஆரம்பிச்சோன்னா தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. ஐம்பது வருஷம் பழைய கட்சி, அதுக்கு ஒரு ஃபேஸ் இருக்குது. அதோட சப்போர்ட்டை வச்சு அவர் ஜெயிச்சு வந்தது தான் நிதர்சனம். அதுதானே உண்மை. தனியாக எடுத்த உடனே தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி நீங்கள் ஆட்சியில் பங்கு வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குது. கூட்டணிக்கு போங்க, ஆட்சியில் பங்கு கேளுங்க. அடுத்த எலெக்ஷனில் ஆட்சியவே கையில் எடுங்க. உங்களுக்கு வயசு இருக்குண்ணே, உங்களுக்கு வயசு இருக்குது, நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தில் கூட அந்த ஆட்சியில் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், ஒரு ஐம்பது சீட்டை கையில் வச்சுருந்தீங்கன்னா. சரிங்களா? யோசித்து முடிவெடுங்க.
இன்றைக்கி இருக்கிற அரசியல் நிலவரத்தில் தமிழ்நாட்டு மக்களோட எதிர்காலம் உங்களோட முடிவில் தான் இருக்குது. நீங்கள் ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் நடக்கும். நீங்கள் சேரலை அப்படின்னா ஓட்டு பிரியும், ஆட்சி மாற்றம் நடக்காது. தயவு செஞ்சு யோசித்து முடிவெடுங்க. நன்றி.